அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு பால் Sharbat தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பால் சர்பத்துங்க. இந்த வெயிலுக்கு செம கூலாக நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு பால் Sharbat தான். இதில் நம்ம எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரோ எதுவுமே நம்ம சேர்க்கலைங்க. எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது செய்யக்கூடிய பொருள்லாம் சேர்த்து தான் நம்ம ஒரு பால் Sharbat செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நோன்பு காலம் அப்படின்றதுனால இந்த சர்பத்தை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க. பாலை வந்து எந்த பால் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். திக்கான பால் எடுத்தாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் பால் சர்பத்துக்கு. நீங்கள் பசும்பால் எடுத்தாலும் எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். எந்த பால் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பால் வந்து நல்லா சூடாகணும். இந்த டைமில் என்ன பண்ணும் அப்படின்றத பார்க்கலாம். நான் இன்றைக்கி இருபது பாதாமை நைட்டே நான் ஊற வச்சு தோல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணிலாம் எடுத்துட்டேன். நீங்கள் ஊற வைக்கல அப்படின்னா சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தோல்லாம் எடுத்துருங்க. நான் இன்றைக்கி நைட்டே ஊற வச்சுட்டேங்க. இதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா இருக்கு இல்லையா, அதையும் நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். தண்ணியோடு தான் அதையும் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைக்கணும். அதுக்காக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஊற வச்சிருந்த பாதாம் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம தண்ணியோடையே நம்ம எடுத்து வச்சிருந்த கசகசா இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம கசகசால தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, இதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பாலை போய் பார்க்கலாம் வாங்க. பால் வந்து நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல பாதாமையும் கசகசாவையும், அதை நம்ம சேர்க்கலாம். இதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இதில் நல்லா வாசனைக்காக டேஸ்ட்டுக்காகவும் நம்ம ஏலக்காய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்துட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்லேயே கொதிக்க விடலாம். சிம்லேயே கொதிக்கணும், அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பத்து நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு, போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது சூடு ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கருப்பட்டி சேர்க்க போகிறோம். இதில் நான் சர்க்கரை எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது, எசன்ஸ் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இனிப்புக்காக நம்ம வந்து கருப்பட்டி சேர்க்க போகிறோம். பாலை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேங்க.
கருப்பட்டியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சி மட்டும் எடுக்க போகிறோம். இதில் தூசி மண் ஏதாவது இருக்கும் இல்லையா, அதனால நம்ம கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். பாகுபதம் எதுவும் நமக்கு தேவையில்லைங்க. நம்ம கருப்பட்டி சேர்க்கறனால குழந்தைகளுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா சாக்லேட் சிரப் சேர்த்த மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஆனால் சாக்லேட் சிரப் மாதிரி இல்லையா, ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கேன்னு பசங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ கரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கரைச்சி மட்டும் தான் எடுத்திருக்கேன். பாகுபதம் எதுவும் நமக்கு வரல, கரைச்சி மட்டும் தான் இருக்குது. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதுவும் சூடாக இருக்கும், அது நல்லா ஆறணும். சூட்லேயே பாலில் சேர்த்தோம் அப்படின்னா பால் வந்து திரிஞ்சு போயிடும். எல்லாமே நல்லா ஆறி இருக்கணும். நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துட்டேங்க. இந்த பால் நல்லா சில்லுன்னு இருக்குது. இப்போது மிச்ச பொருட்கள்லாம் அதில் சேர்க்கலாம். இதுக்கப்புறம் ஒரு துண்டு பாதாம் பிசின் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே உடம்பு குளிர்ச்சி தரது தான். இதுக்கப்புறம் சப்ஜா விதை ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நம்ம சேர்க்குற எல்லா பொருளுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது தாங்க. இதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தண்ணி பழம் இருக்கு இல்லையா, வாட்டர் மெலன் இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி பழம் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஆப்பிள் பிடிக்குன்னா ஆப்பிள் எடுத்துக்கலாம். மாம்பழம் பிடிக்கும் அப்படின்னா மாம்பழம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குதோ அந்த பழம் எடுத்துக்கலாம். இல்லை பழமே வேண்டாம்னா அதை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். வாழைப்பழம் சேர்த்துக்கலாம், மாதுளை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருந்தால கருப்பட்டி சிரப் அதை வந்து சேர்க்க போகிறோம். நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். அது பார்க்கும்போது சாக்லேட் சிரப் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான பால் சர்பத் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நோம்பு காலத்தில் சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம பாதாம்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சியும் தருங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.